அடுத்த வருடம் எம்எல்ஏ திணறும் அளவிற்கு நிறைய மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் எடுத்த அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தங்க செயின் மற்றும் தங்க நாணயம் வழங்கும் நிகழ்ச்சியில் ஆட்சியர் பேச்சு. Tiruvarur மாவட்டம் கொரடாச்சேரி பகுதியில் வசித்து வரும் Tiruvarur சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் கொரடாச்சேரி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராகவும் இருந்து வருகிறார். இவர் ஆண்டுதோறும் கொரடாச்சேரி பகுதியில் இயங்கி வரும் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளி அளவில் முதலிடம் பிடிக்கும் மாணவ மாணவிகளுக்கு தங்க செயின் மற்றும் தங்க காசுகளை வழங்கி வருகிறார். அந்த வகையில் இந்த வருடத்திற்கான நிகழ்ச்சி கொரடாச்சேரி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, முதன்மை கல்வி அலுவலர் புகழேந்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கொரடாச்சேரி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பில் 600க்கு 592 மதிப்பெண்கள் எடுத்து பள்ளி அளவிலும் மாவட்ட அளவிலும் முதலிடம் பிடித்த வைஷ்ணவி என்ற மாணவிக்கு 8 கிராம் தங்க செயினும் 4 கிராம் தங்க காசும் வழங்கப்பட்டது. அதேபோன்று கொரடாச்சேரி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு 492 மதிப்பெண் எடுத்து பள்ளி அளவில் முதலிடமும் மாவட்ட அளவில் இரண்டாம் இடத்தை பிடித்த துர்காதேவி என்கின்ற மாணவிக்கு 4 கிராம் தங்க செயினும் 4 கிராம் தங்க நாணயமும் வழங்கப்பட்டது. அதேபோன்று கொரடாச்சேரி அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பில் பள்ளி அளவில் முதலிடம் பிடித்த 2 மாணவர்களுக்கும் 10ஆம் வகுப்பு தேர்வில் முதலிடம் பிடித்த மாணவனுக்கும் 4 கிராம் தங்க நாணயமும் வழங்கப்பட்டது. அதேபோன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 400க்கு மேல் மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு மேல் மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. அதேபோன்று 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் பள்ளி அளவில் இரண்டாம் இடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு வெள்ளி காமாட்சி விலங்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி உரையாற்றிய மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, இந்த வருடத்தை விட அடுத்த வருடம் எம்எல்ஏ திணறும் வகையில் நிறைய மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். அதேபோன்று அதிக மதிப்பெண்கள் எடுக்க காரணமான ஆசிரியர்களுக்கும் அடுத்த வருடம் பரிசுகளை எம்எல்ஏ வழங்க உள்ளார் என்று பேசினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய Tiruvarur சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், கொரடாச்சேரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்த மாணவி, அதேபோன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பிடித்த துர்காதேவி ஆகியோரால் அந்த பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் என்கின்ற முறையில் எனக்கு பெருமை. துர்காதேவி குறித்து ஊடகங்களில் செய்தி வெளியானதை அடுத்து அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் என்னிடம் அந்த மாணவி உங்கள் ஊரைச் சேர்ந்தவரா என்று கேட்டது எனக்கு பெருமையாக இருந்தது என்று பேசினார்.